Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மெதுவடைங்க. இந்த மெதுவடை செய்யும் போதே வந்து நல்லா கும்முன்னு எழுந்திருக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பன்னு மாதிரி மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பன்னு மாதிரி செய்யக்கூடிய மெதுவடையை செய்கிறதுக்கு முதல் வந்து உளுந்து வந்து நல்லா ஒரு 2 மணி நேரமாவது ஊறணுங்க. அது தோல் உளுந்து தான் ஊறணும். நான் தோல் உளுந்து தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிண்ணத்தில் ஒரே ஒரு ஆழாக்குங்க, அதாவது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அது வரும். எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதாவது ஃபஸ்ட்டு 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும்னு தோலை எடுத்துகிட்டு வெறும் உளுந்தை மட்டும் நல்லா பன்னு மாதிரி தண்ணி விடாமல் நான் வந்து கிரைண்டரில் ஆட்டி எடுத்துக்கிட்டு வரேங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா பன்னு மாதிரி ருப்பி எடுத்தாச்சுங்க. அதுக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கிட்டு ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நீள நீளமாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கசகசப்பாக பிசைஞ்சிங்கன்னா வாசனையாக இருக்கும் மெதுவடை. மெதுவடையில் வெங்காயமும் நல்லா வெந்து வருங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி செய்கிறது. இப்போ வடை மாவும் ரெடி. இது கூட இன்னும் என்ன சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்குன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் மல்லித்தழை பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் வந்து ஒரு 1/4 கட்டு அளவுக்கு மல்லித்தழை எடுத்துருக்கேங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மல்லித்தழை சேர்க்குறோமோ அவ்வளவும் மெதுவடை நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையுமே பொடியை நறுக்கி இதோட சேர்த்துருங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு பிசையும் போது ரொம்ப கையில் வந்து மாவு பிடிக்காது. இப்போ நல்லா கையை வச்சு மாவை நல்லா இந்த மல்லித்தழை கருவேப்பிலை இதையெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவு வந்து நல்லா அடித்து பிசைஞ்சிக்கலாங்க. அப்போ தான் வந்து மெதுவடை நல்லா பன்னு மாதிரியும் கிளம்பும், நல்லா மொறுமொறுப்பு தன்மையும் கொடுக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மெதுவடைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேருங்க, இல்லைனா மெதுவடை வந்து வானலில் கீழே போய் உட்காந்துரும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையில் தட்டி நடு விரலால் ஓட்டை போட்டு எண்ணெய் காயட்டும்னு இதில் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரே விரல் அந்த கட்டை விரலால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடு விரலால் ஒரே ஒரு ஹோல்ஸ் போடுங்க. ஹோல்ஸ் போட்டு அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு ஒரு கையில் சட்டை வரலைன்னா நீங்கள் இன்னொரு கையில் கூட உள்ளங்கையில் தண்ணியை தடவிட்டு கூட இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இந்த வடை வந்து அரை வேக்காடு வந்துடுச்சுங்க. இதை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே வடையை இந்த எண்ணெயில் போடுங்க. அப்போ தான் வந்து மொறுமொறுப்பு அதிகமாக இருக்கும், எண்ணெய் ரொம்ப இழுக்காது, கலர் வந்து நல்லாவே இருக்குங்க மெதுவடையில். இப்போ போட்ட உடனே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல் ஆகுதுங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இவ்வளோதாங்க. இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அந்த நுரைப்பு தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சலசலப்பு அடங்கிடும். அந்த சலசலப்பு அடங்கினதுமே இந்த வடையை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டீ கடையில் செய்யக்கூடிய அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. கலர்ஃபுல்லாகவும் நல்லா மொறுமொறுப்பு தன்மையோட மெதுவடை ரொம்ப நேரம் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க.
நீங்களுமே இதே மாதிரி மெதுவடையை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.